வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு நம்ம தமிழ் சொற்களை பார்க்க போறோம். இத்தனை நாளா நம்ம வந்து உலக மொழிகளெல்லாம் தமிழ்ல இருந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க, அதாவது பொருள் ஒண்ணுதான் இருக்கும், சொல் வந்து வெவ்வேறு. அதாவது ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருள். ஒரு பொருளுக்கு 100 பேர் வச்சிருப்பாங்க. அதனால தானே மொழிகள் வந்து வெவ்வேறு மொழிகளா உங்களுக்கு தெரியுது. பொருள் வந்து ஒண்ணுதான், ஆனா சொல்லு மட்டும் வேற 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 மாத்தி வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரசியல் காரணங்களுக்காக மக்களை பிரித்து அடிமைப்படுத்தி ஆள்வதற்காக இப்படி ஒரே பொருளுக்கு பல பெயர்கள் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இப்போ சிலருக்கு உங்களுக்கு சந்தேகம் இருக்குல்ல, அப்படின்னா நீங்க ஆங்கில எழுத்துல எழுதிட்டு தமிழ் எல்லாம் வந்த மாதிரி காட்டுறீங்க அப்படின்னு. உங்களுக்கு அது தவறா புரிஞ்சுன்னு இருக்கீங்க. வரி வடிவம்ன்றது பல காலமா மாறி வந்திருக்கு. இந்த மொழிகளை வந்து இப்ப சீன மொழி இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு சித்திர எழுத்துக்களா தெரியும். வரி வடிவம் எப்படி இருந்தாலும் இப்ப கன்னடா ஒரு வரி வடிவம் இருக்கும், இந்திக்கு ஒரு வரி வடிவம், ஜப்பானிய மொழிக்கு ஒரு வரி வடிவம், இப்படி வரி வடிவங்கள் வெவ்வேறு இருந்தாலும் சொற்கள் எப்படி வேற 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 சொற்கள் இருந்தாலும் பொருள் ஒன்னா இருக்கும். அதே போலதான் மொழிகளை வந்து வரி வடிவங்கள் வேற வேற இருக்கும். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு சொல்லுக்கான பொருள், அதுதான் மிக மிக முக்கியமானது. வந்து ஒரு சொல்லுக்கு பொருள் இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரிசா அப்படின்னா, இப்ப ஒரிசா மாநிலம் இருக்கு, ஒரிய மொழி இருக்கு. இப்ப ஒரிசான்னு சொன்ன உடனே இந்த ஒரிசான்ற பெயர் உங்களுக்கு பழக்கத்துல இருந்தா அந்த சொல்லு ஆமா தமிழ் சொல்லுன்னு நீங்க சொல்லுவீங்க. இப்ப எங்கேயோ இலக்கியத்துங்கள்ல எங்கேயும் இல்ல, அந்த சொல்லு பழக்கத்துல இல்ல அப்படின்னா நீங்க வந்து அதை இல்ல அது வேற சொல்லு அப்படின்னு சொல்லிடுவீங்க. இப்ப ஒரிசான்ற சொல்லு நான் தமிழ் சொல்லுன்னு சொல்லுவேன். ஒரிசான்ற சொல்லு தமிழ் சொல், அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். ஒரு சொல்லை வச்சுன்னு நிறைய ஆயிரக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். ஒரே ஒரு சொல் ஆயிரக்கணக்கான சொற்களை திரிபுகளை பயன்படுத்தி மாத்தி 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 புதிய புதிய ஒலிகள் தானே சொற்கள் என்று என்ன, புதிய புதிய ஒலிகள். அந்த ஒலிகளை வந்து யாரும் வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ ஒரு சத்தத்துல உருவாக்க முடியாது. அதுக்கு ஒரு அடிப்படை இருக்கு. அந்த அடிப்படையில தான் கலை சொற்களை உருவாக்க முடியும். இன்னைக்கு தமிழர்களுக்கு, உலகத்துக்கு மூத்த குடியாகிய தமிழர்களுக்கே வந்து அந்த கலை தெரியல, கலை சொற்களை எப்படி உருவாக்குறது அப்படின்னு தெரியல. அதனாலதான் நதி அப்படின்னு சொன்ன உடனே இது சமஸ்கிருதம், தாவரம் இது சமஸ்கிருதம், கனகம் இது சமஸ்கிருதம் இப்படி நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா சமஸ்கிருத மொழியில நீங்க யாரும் ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது, மறைச்சு வச்சிருக்காங்க. முதல்ல நீங்க ஒண்ணு தெளிவா விளங்கிக்கணும், உங்களை ஏமாத்துறதுக்கு தான் மறைச்சு வச்சிருக்காங்க, தெரியுங்களா?
அதனால இந்த வரி வடிவம், இந்த நீங்க ஆங்கிலம் சொல்றீங்களா, இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கி இருக்காங்க, தமிழ் உட்பட. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு விளக்க போறேன் நான். இப்போ தமிழ் சொற்களுக்கு சொற்களை வந்து நேரடியா பொருள் அப்படியே பிரிச்சு பொருள் காணக்கூடாது. இப்ப முரசு அப்படின்னு இருக்கு சொல்லு. அந்த முரசுன்ற சொல்லுக்கு எப்படி நீங்க அதை பிரிச்சு எப்படி பொருள் சொல்லுவீங்க? இப்ப தங்கம் அப்படின்னு இருக்கு, தங்கம் தமிழ் சொல். இது எப்படி உருவானது, எந்த அடிப்படையில உருவாகி இருக்கு அப்படின்னா அந்த சொல்ல அப்படியே நீங்க பிரிச்சு பொருள் காண முடியாது. இப்ப நெல் அப்படின்னு இருக்கு, நெய் அப்படின்னு இருக்கு, நெய், நெல், சந்தனம், தங்கம், இப்படி நிறைய சொற்கள். இதுக்கெல்லாம் மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே சொல்லுதான், மஞ்சள் நிறம். இப்ப நெல் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள். அந்த சொல்ல கலைச்சுதான் நெல்லுன்னு உருவாக்கியிருப்பாங்க. நெய், நெய் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள். இந்த மஞ்சள் அந்த சொல்ல தான் உருவாக்கியிருப்பாங்க. சந்தனம் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள். மூல சொல் வந்து மஞ்சள், அதுல இருந்து உருவாக்கியிருப்பாங்க. தங்கம் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள். இப்படி ஒரு மூல சொல்ல ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கு, இதுல நூற்றுக்கணக்கான சொற்களை நம்ம உருவாக்கிக்க முடியும். அதனால இந்த சூத்திரம் நமக்கு கலைச்சொற்களை உருவாக்குற சூத்திரம் தெரியாதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த சொற்களை நம்ம அப்படியே எடுத்து பிரிச்சு பொருள் சொல்ல முயற்சி பண்றோம். அப்படி செய்யக்கூடாது. அந்த மூல சொல்ல கண்டுபிடிச்சு இந்த முறை தெரிஞ்சாதான் அந்த சொற்களுக்கு நம்ம பொருள் விளக்கி சொல்ல முடியும். இது உலகத்துல யாருக்கும் தெரியாது, உலகத்துல யாருக்கும் தெரியாது. இப்ப நம்ம முரசுன்னு சொல்லுவோம், முரசுன்னு இருக்கும். ஆனா தமிழர்களுக்கு யாருக்கும் முரசுன்ற பெயர் எப்படி வந்து தெரியாது. முழவு, அதாவது இசைக்கருவிகள்ல தோற்கருவிகள், காற்று கருவிகள், துளைக்கருவிகள், நரம்பு கருவிகள், இப்படி பல கருவிகள். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்போ ஒரு வாத்தியம், ஒரு இசைக்கருவி இருக்குன்னு வச்சுங்க, அது தோல்ல செஞ்சிருப்பாங்க. இப்ப தோல் கருவிகளை நிறைய செஞ்சிருப்பாங்க, 10, 20, 30 பல விதமான கருவிகள் இருக்கும். இப்ப எல்லாத்துக்கும் நம்ம தோற்கருவி தோற்கருவி தோற்கருவின்னா ஒன்னொன்னுக்கும் ஒரு வேற வேற ஒரு அடையாளம் இருக்கணும் இல்லைங்களா? குழப்பம் வந்துடும் இல்ல? மனிதர்களுக்கும் அப்படித்தானே. இப்ப இன்னைக்கு தமிழ்ல வந்து ஒரு 10 கோடி சொற்கள் வேணும். ஒருத்தருக்கு ஒரு பேருன்னா கூட 10 கோடி சொற்கள் வேணும். எங்க இருக்கு தெரியல. அதனாலதான் ஆங்கிலத்தை ஒப்பிட்டு பாக்குறது, அது சமஸ்கிருதத்துல இருக்கா, இங்க இருக்கா, அங்க இருக்கா. ஏன் அப்படின்னா சமஸ்கிருதத்தை உருவாக்குறவன் தமிழன், தமிழோட கிளை மொழி அது. அதே போலதான் ஆங்கிலத்துல இப்ப நீங்க ட்ரம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா தெரியாதுன்னு தான் போடுவாங்க. நீங்க தேடி பாத்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா தமிழ்ல இப்போ திராவிட மொழி, திராவிட மொழி அது ஒரு மூல திராவிடம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு வந்து மொழியினுடைய அரிச்சுவடியே தெரியாதுங்க. இப்ப தமிழ் அறிஞர்கள் பல அறிஞர்கள்லாம் சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முதல் திருக்குறளுக்கே பொருள் தெரியாதுங்க. முதல் குறளுக்கே தெரியாது. அந்த அறியாமையில தான் நான் பெரிய அறிஞன், நான் அந்த அறிஞன், தமிழ் பெரிய கடல், இமயம் இப்படிலாம் சொல்லிக்கிறவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு திருக்குறளுடைய முதல் குறளுக்கே பொருள் தெரியாது. ஆதி பகவன், பகவன்னா யாருன்னு தெரியாது. அதெல்லாம் இந்த மாதிரி திரிபு வகையில பயன்படுத்தி ஒரு ஊமை சொற்கள் எல்லாம், ஒரு கிளை எல்லாம், இப்ப கன்னடம் இருக்குதுன்னா அது ஒரு தனி மொழி கிடையாது. இப்ப கன்னட சொற்களுக்கு பொருள் விளக்கி சொல்லக்கூடிய அறிஞர்லாம் யாரும் கிடையாது. அதே போலதான் எல்லா மொழிகளுக்கும் பொருந்தும். சொற்களுக்கு வந்து பொருள் விளக்கி சொல்லணும்னா நீங்க தமிழ் படிச்சிருந்தா தெரியும். இன்றைக்கு தமிழ்ல கூட இப்ப தமிழ்ல இப்ப முழவு, முரசு, உடுக்கை, அதாவது சமஸ்கிருதவாதிகள் சொல்லுவாங்கல்ல, தமிழும் சமஸ்கிருதமும் சிவபெருமானுடைய உடுக்கையில ரெண்டு பக்கம் இருந்து வந்தது அப்படின்னு. தமிழ்ல வந்து உடுக்கைன்ற சொல்லுக்கு, அந்த பெயர் சொல்லுக்கு அந்த பெயர் எப்படி நாங்க உருவாக்கணும்னு நம்மளால விளக்கி சொல்ல முடியும். ஆனா உலகத்துல எந்த ஒரு சமஸ்கிருத அறிஞராலையும் டமருன்ற சொல்லு இருக்கு, உடுக்கைக்கு டமரு. அந்த டமருன்ற சொல்லு எப்படி வந்ததுன்னு கேட்டா உலகத்துல ஒரு சமஸ்கிருத அறிஞருக்கும் தெரியாது. ஏன்னா அடிப்படை தமிழ், தமிழ் தெரியாம நீங்க என்னத்த சமஸ்கிருதத்தை படிக்க போறீங்க? சின்ன குழந்தைங்கள மாதிரி மனப்பாடம் பண்ணி பாட்டு பாடுறது இல்ல. தொல்காப்பியம் என்ன சொல்லுது? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொல்லுது. நீங்க எந்த மொழியா இருந்தாலும் பொருள் இல்லாம காரணம் இல்லாம ஒரு சொல்லெல்லாம் நீங்க உருவாக்கிட முடியாது. எந்த மொழியா இருந்தாலும் சரி. சும்மா வெறுமனே ஒரு சத்தத்தை உருவாக்கிட்டு அது ஒரு பெயர் சொல் அப்படி வச்சிட முடியுமா? அப்படியெல்லாம் உருவாக்க முடியாது. நீங்க எந்த மொழியா இருந்தாலும் அதுக்கு பொருள் தெரியணும்னா இந்த சூத்திரம் இது தெரிஞ்சாதான், தமிழ் தெரிஞ்சிருந்தாதான் உங்களால அது பொருள் விளக்கி சொல்ல முடியும். அப்படி இல்லாத போனா யாருக்கும் எந்த பொருளும் விளங்காது. இது தெரியாம தான் பலர் வந்து நான் உலகமகா கவிஞன், நான் அப்படியே தமிழ் கடல் அப்படின்லாம் சொல்லிக்கிறவங்களுக்கு வந்து இந்த நாலு சொற்களுக்கே பொருள் தெரியாது. நம்ம ஐயா அரிமா பாமகன் தான் ரொம்ப கச்ச தெளிவா சொல்லுவாரு. நான் ஏன்னா அவரு கடுமையா உழைச்சி அந்த தமிழ் சொற்களுக்கெல்லாம் பொருள் தேடி, நான் எனக்கு ஐயப்பாடு வரும்போதெல்லாம் ஐயா கிட்ட கேட்பேன் நான். அழகா எளிமையா சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார் அவரு. அவர் எல்லா சங்க இலக்கியங்கள்லாம் படிச்சிருக்காரு, பிரெஞ்சு படிச்சிருக்காரு, ஆங்கில பேராசிரியர், சமஸ்கிருதம் தெரியும், தெலுங்கு, இந்த பிற பல மொழிகளெல்லாம் ஆய்வு பண்ணி இரவு பகலா உழைச்சு இதெல்லாம் வந்து பொருள் காண்றாரு. அவரு இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அவரு வந்து என்னங்க அவர் ரொம்ப பெருமையா பேசினா அவருக்கு பிடிக்காது. இது நான் என்னங்க கண்டுபிடிச்சு இருக்கு, ஏற்கனவே இருந்ததை படிச்சேன் எடுத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன் அப்படின்னு எளிமையா அடக்கமா, ரொம்ப பணிவா அடக்கமா ரொம்ப நாகரிகமா அவரு சொல்லி தருவார். இதெல்லாம் தெரியாதவங்க தான் ரொம்ப அலட்டிக்கிறது.
பெரிய தமிழ் அறிஞர் அப்படின்னு. நீங்க அந்த அறிஞர்கிட்ட எல்லாம் போய் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்டு பாருங்களேன். பெரிய கவிஞர், என்னது நமக்கு தெரிஞ்ச சொற்களை பயன்படுத்தி கவிதை எழுதி கொடுக்கிறாரு, பாட்டு எழுதி கொடுக்கிறாரு, அல்லது சங்க இலக்கியங்கள்ல இருந்து எடுத்து சொற்களை போட்டு கவிதையோ பாட்டோ எழுதி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொற்களை உருவாக்குறது இல்ல. அப்படி உருவாக்கினாலும் இன்றைக்கு நடைமுறையில நமக்கு என்ன தெரிஞ்ச சொற்கள் இருக்கோ அந்த சொற்களை தான் இணைச்சு புதிய கலை சொற்களை உருவாக்க முடியும். 100 கோடி பேர் சேர்ந்து 100 கோடி செலவழிச்சாலும் ஒரு கலை சொல்ல கூட யாருக்கும் உருவாக்க தெரியாது. அதனாலதான் இப்போ மொழிகளால நாட்டுல உலகத்துல இவ்வளவு பிரச்சனைகள் சண்டைகள்லாம் நடந்துன்னு இருக்கு. இந்த மொழி தான் அடிப்படையே பிரச்சனைக்கு. ஆனா எல்லா மொழிகளையும் வந்து தமிழர் தான் உருவாக்கி இருக்கிறது. இப்ப இத்தனை நாளா உலக மொழிகளை வந்து ஜப்பான் தமிழ்ல இருந்து வந்தது, சீனம் தமிழ்ல இருந்து வந்தது, ஆங்கிலம் தமிழ்ல இருந்து வந்தது, லத்தீன் கிளை மொழி, அரபிய தமிழ்ல தான் உருவாக்கலாம், இப்படி எல்லாம் உங்களுக்கு சொல்லின்னு இருந்தேன். இன்னைக்கு தமிழ் சொற்கள் இந்த வரி வடிவம் நீங்க ஆங்கிலம் நினைச்சிருந்தீங்கல்ல, இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் தமிழ் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இது தெரியாத போனா தமிழ் சொற்களுக்கு பொருள் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதான் சொன்னேன், இப்போ பல கருவிகள் இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வைக்கணும். 100 பேருக்கு ஒரே பேரை வச்சுட்டா எப்படி நம்ம கூப்பிட முடியும், எப்படி அடையாளம் காண்றது? அதை போல இசைக்கருவிகளா இருந்தாலும் அல்லது கப்பலுக்கான உதிரி பாகங்களா இருந்தாலும் ஒன்னொன்னுக்கும் ஒரு பேர் இருக்கணும். வெறும் காரு மகிழுந்துன்னு வச்சுட்டா மட்டும் போதாது, 1000 அதுக்குள்ள உதிரி பாகங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பேர் வைக்கணும் இல்ல? அதுக்கு அறிஞர்களை மதிக்க தெரியணும். நீங்க நடிகர்கள்லாம் பின்னாடி போனா நீங்க 1 கோடி பேர் ரசிகர்கள் இருக்கீங்க, என்னத்துக்கு? ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி அறிவில்லாத ஒரு கூட்டம். நாட்டை காப்பாத்தணும்னா வீரம் இருக்கணும். வீரம் இருந்தா தான் அப்ப சண்டை போடணும். போறது வன்முறை இல்ல. திருக்குறள் படிங்க. நாட்டை காப்பாத்துறதுக்கு சண்டை போடுறது வன்முறை இல்ல. அங்க வந்து நம்ம நாட்டை எதிரி வந்து தாக்க வரான் அல்லது ஆக்கிரமிப்பு பண்ண வரான்னா அவனை போட்டு தள்ளுறதுதான் புனிதம், அதுதாங்க அறம். அதனால தவறா புரிஞ்சு கூடாது. எத்தனை பேர் இன்னைக்கு என்ன கொள்ளையடிச்சாலும் மக்கள் வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க, அந்த மாதிரி கிடையாது. அதனால அறிவு சார்ந்த அறிஞர்களை மதிங்க, ஆசிரியர்களை மதிக்க கத்துங்க. கூத்தாடி பின்னாடி போய் பெரிய கூட்டம், அத்தனை இந்த நடிகருக்கு இவ்வளவு லட்சம் பேர் ரசிக்க, என்னத்துக்கு? உதவ ஒரு நாலு சொல்லுக்கு பொருள் தெரியாது. கல்வி அறிவு இல்லாதவர்கள், நாட்டை பத்தி மொழியை பத்தி கலாச்சாரம் பண்பாடு எதையுமே தெரியாம வெறும் கூத்தாடிகள் பின்னாடி போன அந்த நாடு அதெல்லாம் இதெல்லாம் உருப்படி ஆகும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதனால அப்படிப்பட்ட மக்களை மதிக்க கூடாது. அது வெறும் பொழுதுபோக்கு. உங்களுக்கு உழைச்சி ஓய்வு நேரத்துல ஆடி பாடி மகிழ்வுறுத்துறவங்க அவங்க. அவங்க பின்னாடி அந்த தலைமையில அப்படி எல்லாம் போனா நாடு நாசமா போயிடும், நம்ம கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் போயிடும். அதனால இப்படிப்பட்ட ரசிகர்களோ கோடிக்கணக்கான மக்களோ எந்த பயனும் கிடையாது. அறிவு சார்ந்த ஒரு அரசை வந்து அரசு சான்றோர்கள், பெரியவர்கள், படிச்சவங்க, கல்வியாளர்கள், அவங்க சொல்லி கொடுத்து அரசாட்சி நடக்கணும். திருடன், பொறுக்கி, தொட்டி, அயோக்கியன், எல்லாத்தையும் திருடுறோம், மலையை உடைச்சு திருடுறவன், இவனுங்கெல்லாம் வந்து தலைவர்கள் கிடையாது. அதனால தமிழ் சமூகம் வந்து இன்னைக்கு இவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப கேவலமான கலை வந்து தெய்வீக கலை. நமக்கு இசை, பாட்டு, கூத்து எல்லாமே தெய்வீக கலை. நம்ம உழைச்சி நம்மளை மகிழ்விக்கிறதுக்கு, சரிங்களா? அதனால அதையே வந்து பெரிய ஒரு முதன்மையான தொழிலா எடுத்துன்னு போகக்கூடாது. சாப்பாட்டுல ஊறுகாய் வச்சுக்கிறோமே, அது போல நம்மளுடைய உழைப்பு மனதுக்கு மகிழ்விக்கிறதுக்கு தான் அந்த இசை, பாட்டு, கூத்தெல்லாம். அதன் பின்னாடி போகக்கூடாது. தமிழ் இளைஞர்கள் சிந்திக்கணும், மாத்திக்கணும் நம்மளை. இந்த தோல் கருவிகள்ல வந்து இப்ப உலகத்துல எந்த மொழினா இருக்கட்டும், அது ஜெர்மனியா, பிரெஞ்சு, நீங்க எந்த மொழினா எடுத்துங்க, அதுக்கு மூலம் வந்து தமிழ் தான் இருக்கும். தமிழ் சொற்களை இந்த அடிப்படையில கலைச்சிட்டு மாத்திட்டு கலை சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. அதனால இன்னைக்கு தமிழ் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க? இப்ப முரசு, முழவு, இதெல்லாம் வந்து தோல் கருவிகள், உடுக்கை, இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு இது வரைக்கும் நீங்க எங்கேயும் படிச்சிருக்க மாட்டீங்க. எந்த நூல்லையும் யாரும் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த சொற்களை அப்படியே நேரடியா பொருள் காண முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கான மூல சூத்திரம் வந்து இதுதான். இப்ப விளக்குறேன், நீங்க கவனிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, முரசுன்னு தெரியும். இந்த முரசுன்னு பேர் வச்சிருக்கவங்களுக்கு இந்த முரசுன்ற பெயர் சொல் எப்படி உருவானது அப்படின்னு தெரியாது. இது வந்து தோல் கருவி. இந்த உலகத்துல உள்ள எந்த மொழியா இருந்தாலும் தோல் கருவியா இருந்தா இந்த தோல் கருவின்ற சொல்ல பயன்படுத்தி தான் எந்த மொழியா இருந்தாலும் உருவாக்கியிருப்பாங்க. இப்ப பாருங்க, இந்த முரசுன்ற சொல்லு பாருங்க, தோ இல் கருவி, தோல் கருவின்னு எழுதியிருக்கேன். தோல் கருவி. இதுல தோ இது வந்து ஒன்ன, உன்ன, உலகம், உலகம், ஒகர உகர திரிபு. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுதான் இதெல்லாம். அதே போல இங்க வந்து வகர மகர திரிபு, வகரத்தை டபிள்யூ வந்து மகரமா மாத்திருக்கு. இப்ப இதுல இருந்து பாருங்க, மாத்திட்டு இங்க இருந்து MURACU இப்படி கூட்டி படிச்சோம்னா என்ன வருது? முரசு. உங்க வாழ்க்கையில முரசுன்றது தெரியும் உங்களுக்கு, ஆனா முரசுன்ற சொல் பெயர் சொல் எப்படி உருவானதுன்னு இன்னைக்குதான் நீங்க புதுசா பார்க்க போறீங்க, பார்த்துன்னு இருக்கீங்க. முரசுன்ற சொல்ல எப்படி உருவாக்கி இருக்காங்க, அது ஒரு பெயர் சொல், ஒரு கருவிக்கான தோல் கருவிக்கான ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல் எப்படி உருவானது அப்படின்னா அதுக்கு மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா தோல் கருவி. அதுல இருந்து தான் இந்த முரசுன்னு உருவாக்கியிருக்காங்க. இப்போ வந்து இந்த ட்ரம், இப்ப ஆங்கிலத்துல ட்ரம்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரம்ன்ற சொல் பாருங்க, இதே தோல் கருவி இதுல இருந்துதான் இது மெல்லினமா இருக்கு. தோ, இங்க வந்து தோன்னு இருக்கும். அதான் இந்த தோ, தோலு, டோலுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. கன்னடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா டொல்லு குனித்தா, அந்த தோல் கருவி, அதுக்கு பேரு டொல்லு டோலுன்னு சொல்லுவாங்க. தெலுங்குலயே டோலுன்னு இருக்கும். இந்த டோலுன்னா வேற ஒண்ணும் இல்லை, அந்த தோல் கருவி தான் தோலு, டோலக்கு, அதெல்லாம் வந்து அப்படிதான் வச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த தோல் கருவியை இங்க மெல்லினமா இருக்கு, இங்க வல்லினமா இருக்கு, தோல் கருவி. இதே போல வகரம் மகரமா மாறி இருக்கு. இப்ப பாருங்க, DRUM இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா ட்ரம். இன்னைக்கு தெரிஞ்சுங்களா உங்களுக்கு முரசுன்றதுக்கு ஆங்கிலத்துல ஏன் ட்ரம்னு பேர் வந்திருக்குன்னு தெரியுதுங்களா? அப்ப நம்ம ஆங்கில மொழிக்கு மூல மொழி வந்து எது? தமிழ் தான். அடுத்ததா முழவு. இந்த முழவுன்ற அந்த இசைக்கருவிக்கு முழவுன்னு எப்படி பேர் இருந்ததுன்னா அதுவும் தோல் கருவி தான். அந்த தோல் கருவில இருந்து பாருங்க, தோல் கருவி. இந்த இதுல பாருங்க, இந்த எண்களின் வரிசைப்படி இங்கேயும் பாருங்க, வகரம் வந்து மகரமா மாறி இருக்கு. MULAVU. இங்க எப்படி உகர உகரமா அப்படியே இருக்கு பாருங்களேன், உகர உகரமா மாறி இருக்கு. இது வந்து இந்த மகன், மகன், மவன், இதுல எப்படி இந்த சி வியா மாறுதுன்றத புரிஞ்சுங்க நீங்க. இப்படி மாத்திட்டு இப்போ மு ல மு ல வு முழவு. இந்த முழவுன்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க? அதுவும் தோல் கருவிதான். அடுத்ததா உடுக்கை. உடுக்கைன்ற சொல் பாருங்க, அதுவும் தோல் கருவிதான். சின்னதா பெருசா வித வித விதமா உருவாக்கியிருப்பாங்க. ஒன்னொன்னுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும். அதனால இப்படி கலைச்சொற்களை ஒன்னொன்னுக்கு ஒரு பெயர் சொல்ல உருவாக்கி வைக்கிறது. இப்ப பாருங்க, இந்த தோல் கருவியில ஆங்கிலத்துல எப்படியா ட்ரம் டி, அதே போல வல்லினமா இருக்கு தோல் காருவி. இப்ப இங்கிருந்து எடுத்துக்கணும், இந்த எண்களின் வரிசைப்படி உ டு உ டு சி ஏ ஐ உடுக்கை. உடுக்கைன்ற பெயர் சொல் எப்படி வந்திருக்கு, எப்படி பிறந்திருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? உடுக்கைன்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா தோல் கருவி. முழவுன்ற பெயர் சொல்லுக்கு மூல சொல் என்ன பார்த்தா தோல் கருவி. ட்ரம் மூல சொல் தோல் கருவி. முரசு மூல சொல் தோல் கருவி. இப்படி தமிழ்ல வந்து முரசு, முழவு, உடுக்கை இந்த சொற்கள் எல்லாம் வந்து எப்படி உருவாக்கி இருக்காங்கன்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதே போல ஆங்கிலத்துல ட்ரம் எப்படி உருவாக்கி தெரிஞ்சது. இப்போ சமஸ்கிருதம், இப்ப நான் உடுக்கைன்ற சொல்ல எப்படி உருவானதுன்னு காட்டினேன். இப்ப சமஸ்கிருதத்துல டமரு அப்படின்னா எப்படி உருவானதுன்னு யாரால காட்ட முடியுமா? உலகத்துல யாருக்கும் காட்ட தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தமிழ் படிச்சிருக்கணும். அதுக்குதான் சொன்னது, ஆங்கிலமா இருந்தாலும் சமஸ்கிருதமா இருந்தாலும் உலகத்தில் எந்த மொழியா இருந்தாலும் மூல மொழி வந்து ஒண்ணுதான், தமிழ் தான் அது. இப்ப இந்த டமருன்னு பாருங்க, அதுவும் அதே போலதான் தோல் கருவி அப்படின்னு இருக்கு. இங்க பாருங்க, ட ட MARU, டமரு. உடுக்கைக்கு சமஸ்கிருதத்துல, கன்னடத்துலயும் டமருன்னு தான் சொல்லுவாங்க. சமஸ்கிருத மொழி எங்கிருந்து உருவாகி இருக்குன்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்ப இந்த சொற்கள் எல்லாம் இத்தனை நாள் உங்களுக்கு இந்த வரி வடிவத்தை பயன்படுத்துற உடனே இது ஆங்கிலம், ஆங்கிலத்துக்கு சொந்தமா வரி வடிவம் கிடையாதுங்க. உலகத்தோட எந்த மொழியா இருந்தாலும் இப்படி கலை சொற்களை உருவாக்கிட்டு அந்த சொற்களை கொண்டு போய் அரபியில போடுவாங்க, உருதுல போடுவாங்க, இந்தியில போடுவாங்க, ஜெர்மனில போடுவாங்க. அங்கங்க ஒரு அகராதி எழுதி வச்சுட்டு அந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மக்கள் வந்து அந்த சொற்களை பயன்படுத்தி மொழியை பேசுவாங்க, எழுதுவாங்க. உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கு. இன்னைக்கு மீண்டும் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் வராது. தமிழ் சொற்களையும் இப்ப இந்த சூத்திரத்தை பயன்படுத்தினா உங்களால தங்கம் எப்படி வந்தது, நெல்லு, மஞ்சள் சொன்ன இல்லைங்களா, இந்த சொற்கள் எல்லாம் வந்து எப்படி உருவானது அப்படின்னா இந்த சூத்திரம் தெரிஞ்சாதான் அதுக்கான பொருள் காண முடியும். தமிழ் மொழியை முழுக்க முழுக்க இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி.